ஹெச்எஃப் டிலக்ஸ் இதில் பேர் வந்து இன்ஜினோட சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும். இந்த இன்ஜின் போல. வணக்கம் அண்ணா. வணக்கம். என்ன வேற லெவலில் இருக்குது. வணக்கம் டிஎம்எஃப், நான் உங்கள் ஆசன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நான் நம்புறேன். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான வீடியோ. வழமை போல் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு வீடியோ வந்து வித்தியாச வித்தியாசமாக எடுக்கணும்னு நாங்கள் ட்ரை பண்ணி கொண்டிருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு வித்தியாசமான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு பைக் கம்பெனிக்கு வந்திருக்கோம். அதாவது ஹீரோ கம்பெனி. இதை எத்தனை அஞ்சு ஆறு வருஷங்களுக்கு அப்புறமா வந்து மீண்டும் வந்து இலங்கையில் கொரோனாவுக்கு முதல் வந்து நம்ம பைக்கெல்லாம் ஹீரோ பைக்கெல்லாம் புதுசு ஓடி இருப்போம். அதுக்கப்புறமா இப்போதான் முதல் முறையாக வந்து பைக்கில் இறங்கி கொண்டிருக்கு. நீங்கள் நிறைய வீடியோக்களில் வந்து பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி பிரதேசங்களில் வந்து இப்படியான பைக்கில் நம்ம வந்து பார்த்துருக்க மாட்டோம். இப்போ புதுசாக வந்து அவங்களுடைய கம்பெனியை வந்து இங்கே வந்து அப்படியே ஒரு அடித்தளம் ஒன்று போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஹீரோ இங்கே டிகே நல்ல கம்பெனி ஒன்று அடித்தளம் போட்டிருக்காங்க. அப்போ அந்த வகையில் அவங்க வந்து அதாவது கம்மியான ப்ரைஸில், அதாவது முதல் நம்ம கொரோனாக்கு முந்தி எப்படி எடுத்தோமோ பைக், அதே ப்ரைஸில் வந்து இப்போ கொடுத்து கொண்டிருக்காங்க ஹீரோ பைக் எல்லாம். அப்போ கண்டிப்பாக நீங்களும் வாங்க ப்ரோக்கா வந்து உங்களுடைய யூடியூப் சேனல் மூலமாக வந்து நம்மளுடைய கம்பெனியை தெரியப்படுத்துங்க. தெரியப்படுத்துகிற மூலம் நம்மளுடைய பிரதேசங்களில் இருக்கிற மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி பிரதேசங்களில் இருக்கிற மக்கள் வந்து கண்டிப்பாக ஒரு பிரயோசனமான பைக்கில் வந்து எடுக்கிறதுக்கு நம்மளுடைய பெட்ரோல் பாவனைக்கும் நம்மளுடைய கிராமப்புறங்களில் வந்து ஓடுறதுக்கு ஒரு நல்ல பைக்கை தேடி சொல்லணும்னா அது ஹீரோவாக தான் இருக்குமென்றக்காக நீங்கள் கண்டிப்பாக வாங்கன்னு சொல்லியிருந்தவங்க. அந்த வகையில் நாங்கள் வந்த இடம்தான் நம்மளுடைய ஹீரோ கம்பெனிக்கு. அடுத்ததாக இதோட லொக்கேஷன் வந்து சொல்லணும். முதலாவது லொக்கேஷன் சொல்லணும். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா களுவாஞ்சிக்குடி அப்படியே மார்க்கெட் மார்க்கெட் ஏரியா. இந்தியாவில் வந்து பாருங்கள், இதால் போகணுமெண்டா மார்க்கெட் ஏரியா. சரியாக சொல்லணுமெண்டா நம்மளுடைய இந்த இருக்குது பாணிதாசன் என்ன அவற்றை கடைக்கு பக்கத்தில் தான் அடுத்த இந்த பட்டிருப்பு சந்தின்னு சொல்லுவாங்கண்ணே. பட்டிருப்பு சந்தின்னு தானே சொல்கிறது. பட்டிருப்பு சந்தியிலேருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் வந்து அவங்களுடைய ஹீரோ கம்பெனியை அமைஞ்சிருக்குது. முன்னுக்கே வந்து உங்களுக்கு விளம்பரத்துக்கு நல்ல ஒரு போட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை பார்த்தே நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இப்போ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே போய் பார்ப்போம் என்ன மாதிரி என்ன பைக்குகள் இருக்குது, எப்படியான பைக்கெல்லாம் வச்சிருக்காங்கன்றதை வந்து நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். அதே போல் வெளியிலே ஒரு கெத்தா ஒரு பென்லி ஒன்று நிற்கிது. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல number, double number, English number, வேறு லெவலில் நிற்கிது. அதாவது இதுக்கெல்லாம் வந்து கடை மார்க்கெட் இப்போ பார்த்தீங்கன்னா சரியான மார்க்கெட் போகுது இதுக்கு. ஜப்பான் பைக். அப்புறமா என்னப்பா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறேன், ஓப்பன் பண்ண. ஓகே, இந்த வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு புதிய பைக்கை வந்து நம்ம பார்க்குறோம்டா இந்த ஹீரோ பைக் தான். அது வேறு லெவல் லுக்காக வந்து நிற்கிது.
பார்த்தீங்கன்னா தெரியும், டி பிளஸ் டயர்ல இருந்து அப்புறமா
H F deluxe, H F deluxe
HF deluxe இதில் பேர் வந்து. வேற இதில் சொல்ல போனோம்னா நிறைய விடயங்களை வந்து சொல்லி கொண்டு போகலாம். அதாவது பார்க்க ஒரு நல்ல லுக்கான பைக்கும், அதாவது நம்முடைய ஒப்பீசர்மார் ஒப்பீசர்மார் எடுக்கிறதா அதிகமாக வந்து இப்படியான வண்டிகளை தான் விரும்புவாங்க. ஏன்னா பெட்ரோல் பாவனை பெட்ரோல் பாவனை அடுத்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதில் இருந்த போக்குல பயணிக்கக்குள்ள அடுத்த கிராம பகுதிகளுக்கெல்லாம் போக்குள்ள வந்து ஒரு நல்ல பைக். அதனால ஒப்பீசர்மார் அதிகமாக விரும்புகிற பைக். இதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் வந்து கொடுத்துருக்குறோம். மறந்துடாமல் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து கொண்டு இருந்தால் தான் உங்களுக்கு தெரியும், யாருமே இடையில போயிடப்படா. அதுக்கு முன்னாடி சொல்லிக்கொள்ளணும், நம்மளுடைய யூடியூபுக்கு புதுசாக வந்துக்கிறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாம், அதாவது நாங்கள் ரெகுலராக போட்டு கொண்டிருக்க வீடியோக்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டிருக்கும். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து அடுத்த வந்து அவங்களுடைய நண்பர்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இந்த பைக் தேடி திரிகிறவங்க, அடுத்த நல்ல பைக் எடுக்கணுன்றவங்க எல்லாம் நிறைய பேர் தேடி திரிவாங்க. அப்போ இது மூலமாக வந்து பார்த்து எடுக்கக்குள்ள அவங்களுக்கு கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும். அதனால உங்களுடைய நண்பர்களுக்கு மறந்துடாம வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
என்ன மாதிரி சும்மா இருக்கிறீங்களா?
நல்ல சுகம்.
என்ன மாதிரி அண்ணா இப்போ இந்த பைக் எடுக்கணுமெண்டா இப்போ பாரவங்க என்ன செய்யணும் முதல்ல?
ஓகே, இந்த பைக்கை பற்றி பார்த்தா டிஜிட்டல் டிஸ்பிளே கொடுத்துக்கிறாங்க.
ஆமாம்
அடுத்து ஐ த்ரீ சிஸ்டம் ஐ த்ரீ சிஸ்டம்னு சொன்னால் இப்போ நார்மலாக ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பேஸ்ட்டுக்குள்ளே இன்ஜின் வந்து ரன்ல இருக்கிறோம். அந்த டைமில் பெட்ரோல் வந்து வேஸ்ட் ஆகும்.
ஆமாம்,
அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஐம்பது செகண்ட் ஒன் மினிட்ல வந்து ஸ்டார்ட் ஆட்டோமேட்டிக்காக நிற்கும். அதுக்கப்புறம் நம்ம கிளச்சை பிடிச்சிட்டு கிளச்சை ரெஸ்ட் பண்ணணும்னு சொன்னால் ஸ்டார்ட் வரும்.
ஸ்டார்ட் வரும்.
அடுத்தது வந்து முன்னுக்கு வந்து டிஸ்பிளே கொடுத்துக்கிறாங்க, எல்இடி லைட் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து நார்மலாக வந்து நார்மலாக பெண்டால வெட்டக்குள்ள வந்து கீழே அந்த ஃபோனல் லைட்டில் வந்து லைட் கொடுத்துக்கிறாங்க.
இந்த பைக்கோட பேர் என்னண்ணா?
இது சூ சூம் பைக்.
சூனு.
ஓ சூம் நூற்றி பத்து சிசி ஹீரோட
இப்போ இறங்கின பைக் அது. இப்போ இந்த ரீசெண்டாக இறங்கின பைக், அதாவது இப்போ புதுசாக வந்துருக்கு.
ரீசன் இறங்கின பைக் தான் அது. ஓ புதுசாக வந்தது.
முதல்ல இல்லை, இப்படி பைக் இல்லை.
இல்லை இல்லை புதுசாக வந்த பைக் தான் அது. அடுத்தது வந்து முன்னுக்கும் லக்கேஜ் இருக்குது, முன்னுக்கு வைக்கலாம்.
ஆ, இதை காட்டுங்க.
அடுத்து
இந்த முன்னுக்கு நிறைய பொருட்கள் எல்லாம் வச்சுட்டு போகலாம்.
ஆ
சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம், தண்ணி போத்தல், அப்புறமா ஸ்பேஸ் அப்படியே வச்சுட்டு போகலாம்.
அது பின்னுக்கும் பின்னுக்கும் டிக்கியில் வந்து இது வைக்கலாம், சாமான் எல்லாம்.
அதே போல் இங்கே வந்து பாருங்கள், நல்ல பெரிய டிக்கி ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறமா இது ஆ உங்களுக்கு தேவையான சாவி எல்லாமே இருக்குது.
டூல் கிட்
அடுத்ததாக இது வந்து ஒரு எல்இடி லைட் கொடுத்துருக்காங்க. அப்புறமா இது என்னென்னா ஆ சீட்டை க்ளோஸ் பண்ணேன் தானாக ஆஃப் ஆகிக்கொள்ளும்.
அது சீட்டை க்ளோஸ் பண்ணணும். ம்
அடுத்து நல்ல பெட்ரோல் டேங்க்
பெட்ரோல் வந்து நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது வேலை செய்யும், மைலேஜ் வரும்.
ஐம்பதுக்கு வேலை செய்யும் என்ன.
ம் இந்த பைக் வந்து ஐ த்ரீ சிஸ்டம் இருக்குது. ஐ த்ரீ சிஸ்டம்னு சொன்னால் இப்போ ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷத்தில் வந்து பைக் வந்து இன்ஜின் ஆஃப் ஆகும். ஆஃப் ஆனதுக்கு பிறகு நம்ம திருப்பி ஸ்டார்ட் அடிக்க தேவையில்லை. பிரேக்கை பிடிச்சிட்டு அக்சிலேட்டர் கொடுத்தோம்னு சொன்னாலே ஸ்டார்ட் வந்துடும் பைக். இப்போ ஆட்டோமேட்டிக்காக அது வந்து பெட்ரோலை கொஞ்சம் வேஸ்ட் ஆகும் தானே. இப்போ ஸ்டார்ட்டில் நீங்கள் கூட பெட்ரோல் வந்து வேஸ்ட் ஆகும் அந்த டைமில்.
ஆமாம்.
இப்போ நம்ம பேசிட்டு கூட ஸ்டார்ட்ல இருக்குது பைக்.
ஆ
அப்போ அது நம்ம ஆஃப் பண்ணாட்டியும் ஆட்டோமேட்டிக்காக இன்ஜின் ஆஃப் ஆகும்.
சரி.
அதுக்கப்புறம் நம்ம பிரேக்கை பிடிச்சிட்டு ப்ரெஸ் பண்ணால் ஸ்டார்ட் வரும், அது நிற்கும் பாரு.
இப்போ நல்ல ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்துருக்காங்கண்ணே.
ஆ அந்த பைக் வந்து ப்ளூடூத் இருக்குது. இந்த ஸ்டார்ட் இருக்காரு. இப்போ நம்ம பிரேக்கை பிடிச்சிட்டு பிரேக்கை பிடிச்சிட்டு ப்ரெஸ் பண்ணோம்னா ஸ்டார்ட் வரும்.
ஆஃப் ஆயிடுச்சு. ஆகும். பிரேக் பிடிச்சி நார்மல் ஆக்சிலேட்டர் கொடுத்தா சரியா?
ஆ ஆ அப்படி நமக்கு அந்த சிஸ்டம் தேவைன்னு சொன்னால் இதை ஆஃப் பண்ணி வைக்கலாம்.
ஆ ஆஃப் பண்ணி வைக்கலாம் நம்ம.
ஆ ஆஃப் பண்ணி வைக்கலாம். அடுத்து அதில் வந்து சார்ஜர் இருக்குது.
ஆ இதை காட்டுங்க. சார்ஜ் போட்டுக்கொள்ளலாம்.
ஆ
இப்போ வெளி மாவட்டங்கள்ல இருந்தும் வாராங்கண்டா ஒரு வெளி வருவாங்க. அப்படி அப்படி வந்தாங்கண்டா அவங்க வந்து எடுத்து போகலாமா இந்த மாவட்டத்துலேருந்து?
ஆ எடுத்து போகலாம். என்ஐசி லீசிங் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம்.
இப்போ லீசிங் எல்லாமே இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்க.
பைக் வந்து ஃபுல் கேஸ் வந்து எடுக்கலாம்.
இப்போ லீசிங்கில் இந்த பைக் எடுக்கிறேன்டா எவ்வளோ வந்து கைக்கு கொடுக்கணும்?
எல்லா பைக்கு எல்லா பைக்கும் வந்து முப்பது வீதம் காசு கட்டணும். முப்பது வீதம் பண்ணக்குள்ள இந்த பைக்குக்கு மினிமம் வந்து ரெண்டு பத்து கட்டணும் மினிமம் பேமெண்ட்.
ரெண்டு பத்து கட்டினா எடுக்கலாம். இப்போ டோட்டலாக வந்து இதுக்கு எவ்வளோண்ணா?
ஆறு தொண்ணூற்றி ஒம்பது தொள்ளாயிரம்.
இதை பற்றி சொல்லுங்கண்ணா, இந்த பைக்கை பற்றி என்ன மாதிரி? இப்போ முதல் வந்த பைக்குக்கும் இதுக்கும் ஏதாவது டிஃப்ரெண்ட் இருக்கா? இல்லை
டிஃப்ரெண்ட்னு சொன்னால் முன்னுக்கு இந்த ஹீரோ லோகோ கொடுத்துக்கிறாங்க.
ஆ
கலர்ஸ் எல்லாம் அதே மாதிரி தான். டிஃப்ரெண்ட்னு சொல்கிற அளவுக்கு இல்லை இந்த பைக்கில், எல்லாம் அதே மாதிரி தான் வந்துருக்குது.
இல்லை
இதில் பைக்கில் ப்ரைஸ் வந்து அஞ்சு எழுபத்தி ஏழு தொள்ளாயிரம்.
அஞ்சு எழுபத்தி சொல்கிறாங்க. இப்போ லீசிங்கில் போடுறேன்டா இவ்வளோ கை கொடுக்கணும்?
அதே மாதிரி தான் முப்பது வீதம் காசு கட்டணும். முப்பது வீதம் இதுக்கு வந்து ஒன்று எழுபத்தி மூணு அஞ்சூறு அப்படி வரும்.
அதே போல தான். ஆ இது அடுத்து இந்த பாருங்க, ஏதாவது என்ஜினோட சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும்.
இருந்தால் பைக் எடுக்கலாம்.
இந்த என்ஜின் கூலராக இருக்கும், இல்லை ஏர் கூலராக இருக்கும், அது சம்மந்தமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்க நல்லா இருக்குது. அதாவது ஏதோ ஒரு புது விடயம், அதாவது லாங் ட்ரிப் போடலாம்னு நினைக்கிறேன். பார்க்க நல்ல லுக்காக இருக்குது. அடுத்த பெட்ரோல் வந்து நல்லா பாவிக்கும், உங்களுக்கு தெரியும். முதல் பாவிக்க மாதிரி அறுபது பாவிக்கும் என்னன்னா எழுபது வேலை செய்யும்.
எழுபது வேலை செய்யும் பெட்ரோல். ஓ எழுபது எழுபத்தஞ்சு வேலை செய்யும்.
லிட்டருக்கு வந்து எழுபது கிலோமீட்டர் வந்து நம்ம எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் எழுபது கிலோமீட்டர் பயப்படாமல் ஓடலாம்.
ஆ
பயப்படாமல் ஓடலாம். வேறு லெவலில் லுக்காகவும் பார்க்க இருக்காரு. அடுத்து எல்இடி லைட்டாக கொடுத்துருக்காங்க. இல்லை அதே இதான் நார்மல் தாங்க.
இல்லை நார்மல் Tubeless tyre.
Normal வேறு லெவலில் இருக்குது. இதுவும் பார்த்தா நல்ல லுக்காக இருக்குது, பயங்கர லுக்காக இருக்குது. ஒருக்கா ஓடி பார்ப்போமா ப்ரோ? அந்த வண்டியை பார்ப்போம், முன்னுக்கு விடத்தை எடுத்து பார்ப்போம் வாங்க, எப்படி இருக்குன்ற இருந்து பார்ப்போமே, இருக்க எப்படி இருக்குன்றத வந்து நம்ம பார்ப்போம்.
பக்காவாக இருக்குது, நல்லா இருக்குது. நான் அடுத்ததாக வந்து இங்கே பாருங்களேன், ஒரு ஸ்டார்ட் எடுத்து நம்ம கொஞ்சம் ஓடி பார்ப்போம் சரியா? இப்போ நீ பைக் எடுத்துருக்கோம், அப்போ கொஞ்சம் ஓடி பார்த்தோம்னா தான் தெரியும். ஓடி பார்த்து சொன்னா தான் நம்முடைய மக்களுக்குமே தெரியும் நல்லா இருக்கா இல்லையான்றதெல்லாம் வந்து நம்முடைய மக்களுக்கும் தெரியும். வா, நல்ல ஸ்மூத்தாக வந்து ஸ்டார்ட் வருது. அதாவது நார்மலாக அப்படியே நார்மலாக ஒரு ப்ரெஸ் பண்ணோன்னே ஸ்டார்ட் வருது. புதிய பைக் தானே, இருந்தாலும் நல்ல இதாக வந்து இருக்கு. உண்மையிலே ஒரு நல்லா இருக்கு பார்க்க. லேடிஸுக்கெல்லாம் வந்து நம்பி எடுக்கலாம் நல்ல பைக். ஏன்டா நீங்கள் வந்து இப்போ லாங் ட்ரிப் போகிற லேடிஸ் வந்து லாங் ட்ரிப் போக மாட்டீங்க. லேடிஸுக்கு வந்து நல்ல பைக், அதாவது ஒரு கம்ஃபர்டபுளான பைக், அதாவது விழாது, என்ன நல்லா இருக்குது பார்க்க. அந்த இருக்கேக்குள்ளே தெரியும் தானே, ஒரு பைக்கில் ஏறி இருக்கேக்குள்ளே தெரியும் தானே அப்போ எப்படி இருக்குன்ட்டு. ஏன்னா புது பைக் தானே, புது பைக்குன்றக்குள்ள அனுபவங்கள் கொஞ்சம் இருக்காமல் இருக்கும். நிறைய பேர் யோசிக்கிற புது பைக் நம்மளுடைய இலங்கையில் வந்து ஒரு புது பைக் கொண்டு இறங்குதுண்டா நிறைய பேர் யோசிக்கிற என்ன இது நல்லா இருக்குமா, ஒருவேளை ஃபெயிலியராக இருக்குமா அப்படின்னு யோசிப்பாங்க. அடுத்த கம்ப்ளைண்ட் வருதா அப்படின்றத யோசிப்பாங்க. ஆனால் இந்த பைக்கை பொறுத்த வரையில் உண்மையிலே ஒரு பெட்டரான பைக், லேடிஸுக்கு வந்து நல்ல பைக் அப்படின்றத வந்து நான் சொல்லிக் கொள்கிறேன். ஏன்டா இப்பயும் வந்து இன்றைக்கு, அதாவது நேற்று வந்து இந்த பைக் வந்து இங்கே வந்த இந்த ஷோரூமுக்கு அதுக்கிடையில வந்து மூன்று பைக் வந்து போயிடுச்சு. இன்னும் வந்து உங்களுக்கு அஞ்சு பைக் தான் இருக்குது. அதில் வந்து நாலு பைக்கில் வந்து ரெட் கலரும் பிளாக் கலரும் சேர்ந்தது. அதே போல் ஒயிட் கலரும் பிளாக் கலரும் சேர்ந்ததில் வந்து ஒரு பைக் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து ஓடி ஓடி வந்து எடுத்தீங்கன்னா தான் சரி. இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ளலாம். அதாவது நாங்கள் நிறைய பேச பேச விரும்பலை, குறுகிய இதுக்குள்ளே வந்து இந்த வீடியோ முடிக்க பார்க்குறோம். என்னென்னு பார்த்துருந்தா நீங்கள் வெளி மாவட்டத்தில இருந்து வந்து இந்த பைக்கில் வந்து எடுத்து போகலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கத்தையும் கொடுக்குறோம். சைபர் ஏழு சைபர் ஏழு சைபர் ஒன்பது சைபர் மூன்று தொண்ணூற்றி ஆறு என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்கிற நேரம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பேசுவாங்க. இந்த லீசிங் வசதிகள் எல்லாமே வந்து உடனே ஒன் டேயிலே முடிச்சு தருவாங்க. அதாவது ஒரு இரண்டு மணத்தியாலத்தில் உங்களுடைய இந்த பைக்கை வந்து எடுத்து கையில் தருவாங்க. அப்படி அதே போல் ரெடி கேஷ் கொடுத்தும் எடுத்துக்கொள்ளலாம். அதெல்லாம் வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே போல் இந்த பைக்கில் வந்து நிறைய இருக்குது, இங்கே ஏராளமான பைக்குகள் இருக்குது. நீங்கள் லேடிஸும் வந்து கண்டிப்பாக வந்து எடுங்க. இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுறேங்க. அடுத்தடுத்த வீடியோ சந்திப்போம். பாய் பாய்.